Chennai Speed News.
வணக்கம். ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள். சென்னை வெராண்டா கற்றல் நிறுவனமான வெராண்டா ரேஸ் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் 11 இடங்களில் தொடர்ச்சியான வெற்றி கூட்டங்களை நடத்தி வருகின்றது. இதில் 3017 மாணவர்கள் 2024-2025 கல்வியாண்டில் வங்கி, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி மற்றும் மாநில அரசு தேர்வுகள் உட்பட பல்வேறு போட்டித் தேர்வுகளில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது குறித்த நடைபெற்ற சென்னையில் வெற்றி கூட்டத்தில் பேசிய வெராண்டா ரேஸின் நிறுவனர் பரத் சீமான் மற்றும் வெராண்டா ரேஸின் தலைமை நிர்வாக அதிகாரி சந்தோஷ்குமார் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: எந்த கனவும் பெரிதாக இருக்காது என்பதற்கு இந்த 3017 கதைகள் சான்றாகும். கல்வி மூலம் மட்டுமல்ல, வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலமும் தாக்கத்தை உருவாக்குவதே எங்கள் நோக்கம். எங்கள் மாணவர்களை பற்றி நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். இந்த பயணத்தில் அவர்களுடன் இருந்ததில் இன்னும் பெருமைப்படுகிறோம். நாங்கள் கொண்டாடிய ஒவ்வொரு சாதனையாளரும் நமது நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் வசிக்கும் மன உறுதி மற்றும் ஆற்றலுக்கு ஒரு சான்றாகும். தரமான பயிற்சியை அணுகக்கூடியதாக மாற்றுவதற்கான ஒரு தொலைநோக்கு பார்வையாக துவங்கப்பட்டுள்ளது. அதிகாரமளிப்பு இயக்கமாக இன்று மாறியுள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர்.
வெராண்டா ரேஸுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றிப்பா.
அவன் எம்பிஏ சென்ட் ஜோசப்பில் எம்பிஏ சீட்டு கிடச்சிது. நான் வெராண்டாவில் ஜாயின் பண்ண போகிறேன், அப்புறம் பார்த்துக்கிறேன் எம்பிஏ அப்படின்னா ஒன் இயர்லேயே சக்ஸஸ் ஆகிடுச்சு.
இந்த வெற்றி
ஒரு 12 சக்தி போய்கிட்டு இருக்கோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் போய் பார்க்கணும், மீட் பண்ணணுன்ற ஒரு வெறி. எல்லா பசங்களும் பேசணும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கதையும் கேட்கணுன்றதுக்கான ஒரு வெறியில எல்லா பக்கமும் போய்கிட்டு இருக்கோம். ஆரம்பிச்சப்போ ஒரே இடத்துல மட்டும்தான் நடத்த முடிஞ்சது. அதில் ஃபர்ஸ்ட் 15-20 பேர் தான் வந்திருப்பாங்க. போக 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 ஸ்டூடெண்ட்ஸ் ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. இது சக்ஸஸ் மீட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ மோட்டிவேஷன்றதை தாண்டி எங்களுக்கான பெரிய மோட்டிவேஷன். பட் எதுக்காக சக்ஸஸ் மீட் நடத்துகிறோம்னு யோசிச்சு பார்த்தோம்னா பல காரணங்கள் இருக்கு. அதுலையும் 10th school first வாங்கின பசங்களுக்கு சரி, 12th mark வாங்குறப்ப சரி, அது எல்லாருமே அதை பற்றி பேசுவாங்க. பேச வேண்டிய விஷயமும் கூட. நீட்ல மார்க் வாங்கின பிறகு எல்லா பசங்களும் பேசுவாங்க, பேச வேண்டிய விஷயமும் கூட. ஆனா அதை விட 10
ஒரே வார்த்தை தான் என் பிள்ளைக்கு, நான் வேற எதுவுமே சொல்ல மாட்டேன். நான்
கொண்டு வந்த ஓம் பாசம் காலமே போனா.
Thank you so much.
மட்டும்.
எஸ், ஒரு ரேம்ப் வாக், அப்பா அம்மாவோட ஒரு ரேம்ப் வாக்.
ஈஸியாக நம்ம இப்போ நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம படிச்சிடலாம்.
ஸோ இப்போ நீங்க முதல்ல படிக்க வரும்போது இது மாதிரி சொன்னாங்க, what are the insults யாரெல்லாம் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்குலாம் இப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க பாஸ் பண்ணதுக்கு பிறகு?
இப்போ நான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கேன். அவங்க இப்போ அதே.
அதுதான் உங்களுக்கான பதில். Very good, very good. அப்பா கிட்ட சொல்லுங்கப்பா.
பையன் இது படித்து வந்து வேற படித்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறேன். எனக்கு எல்லாமே என் ஒய்ஃபு தான். அவள் தான் பையனை பார்த்துப்பா. நான் காலையிலே எழுந்து வேலைக்கு போய்டுவேன். நைட்டில் 10 மணி தான் வீட்டுக்கு வருவேன். எல்லா ஒர்க்கும் அவள் தான் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுப்பா.
எல்லாம் ஓகே பண்ண அம்மா சொல்லுங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். என் பையனை பற்றி கேவலமாக பேசுனாங்க. ஆனால் என் பையன் இன்னைக்கு சாதிச்சு நிற்கிறான். இங்கே எல்லாரும் என் சொந்தக்காரங்க உள்பட +1 படிக்கும்போது என் பையனுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. இனிமே உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசுனாங்க. அவங்க முன்னாடி என் பையன் சாதிச்சு நிற்கிறான். அதுவே எனக்கு பெருமையாக இருக்குது. ரொம்ப thanks.
இன்னும் பல இடங்களுக்கு அவர் போவாரு, இன்னும் உங்களுக்கு நிறைய மரியாதையை பெற்று தருவாருமா.
கண்டிப்பா என் பையனால நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கெல்லாம் சாதிச்சு காட்டியிருக்கான். அதனால எல்லாருமே நீங்க படிக்கிறதுல சாதிச்சு காட்டுங்க. மத்தவங்க எது சொல்றாங்கன்னா நீங்க கேட்காதீங்க. நான் என் பையனை தனியா விட்டுட்டேன். உனக்கு எது பிடிக்குதோ வேலையை விட்டு கூட நீ நின்னுடு, எனக்கு வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீ படிச்சு சாதிச்சு காட்டு, அவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழணும். அதை மட்டும்தான் நான் சொன்னேன் அவனுக்கு. இன்னைக்கு அவன் எல்லாரும் முன்னாடியும் வாழ்ந்து காட்டுறது நிரூபிச்சுட்டான். அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா
இந்த வராண்டா ரேஸ்ல நான் சேர்த்து விட்டதுக்கு ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆசீர்வாதம் அவருக்கு எப்பயுமே இருக்கட்டும். நன்றி.